வணக்கம், நான் உங்கள் சத்யா. இன்றைக்கி வந்து வாழைக்கன்று வந்து நம்மக்கிட்ட என்னென்ன நம்ம தோட்டத்தில் வந்து என்னென்ன வாழைக்கன்றுலாம் இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நம்மகிட்ட ஆறு ரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே வீடியோவில் போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. நம்ம யூடியூப் பார்த்துட்டு சார் ஒருத்தர் சென்னை ஹைகோர்ட்டில் வக்கீலாக இருக்கேன், இந்த மாதிரி நம்ம நிலத்துல வந்து வாழைக்கன்று போடணும், சாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து ஒரு அஞ்சு கன்று நாலு கன்று அந்த மாதிரி கொடுங்க அப்படி சொல்லிட்டு சொன்னார். சரிங்க சார் அப்படி சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து கன்று நோண்டினேன். இதுக்கு முன்னாடி எவ்வளோ கன்று கொடுத்துருக்கேன், ஆனால் வீடியோ எடுத்ததில்லை. சரி இன்றைக்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேங்க. இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது ஏலக்கி, இந்த மரம் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்கி தான். இது ஏலக்கி, காய், ரஸ்தாளி, பேயனு, பூவன், அப்புறம் என்னங்க இன்னொரு ரகம் வந்து நம்ம அதிகமாக ரகம் இன்னொரு ரகம் என்ன விட்டுங்க, ஆறு ரகம் வந்துச்சு என்னன்னு தெரியலையே. இந்த மாதிரி ஒரு ஆறு ரகம் இருக்குது. அது வந்து சார் வந்து எல்லாத்துலேயும் ஒரு நாலு நாலு ரகம் கொடுங்க அப்படி சொன்னார். கற்பூரவள்ளி ஒன்று சொல்ல விட்டோம் நினைக்கிறேன். ஏன்னா தோட்டத்தில் வந்து கற்பூரவள்ளி தான் அதிகமாக இருக்கும். அந்த ரகத்தில் எல்லாத்துலேயும் வந்து எனக்கு வந்து மொத்தமாக ஒரு இருபது கன்று கணக்கு பண்ணி எனக்கு கொரியரில் போட்டு விடுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா இங்கே வந்து அதிகமான கன்று எவ்வளோ பேர் கேட்பாங்க, கொரியரில் வந்து ரொம்ப தூரத்துலேருந்துலாம் கேட்பாங்க. சென்னை, திருச்சி, க வந்து தேனி அது மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கேருந்து ட்ராவல் சார்ஜ் தான் அதிகமாக சொல்லிட்டு கன்று வந்து போட முடியாத போயிடும். அதிக கன்று ஆயிரம் கன்று ஐநூறு கன்று அந்த மாதிரி கேட்பாங்க, ரெண்டாயிரம் கன்றுன்னு. இப்போ சும்மா ஒரு இருபது கன்று தோட்டக்கால் பயிர் மாதிரி வீட்டில் எனக்கு ஆசையாக இருக்குது வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கன்று நோண்டினேன் நான். அந்த மாதிரி யாராவது நீங்களும் கேட்டாலும் தரேன் நான். நம்மகிட்ட அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த வாழை பழம் கற்பூரவள்ளி அதிகமாக இருக்குங்க. அது கேட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொரியரில் கூட போட்டு விடுங்க, ஒரு தார் ரெண்டு தார் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ வாழைப்பழம் பழுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மருந்து வச்சு பழுக்க வச்சு எல்லாம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இயற்கையாகவே வந்து தோட்டத்துலேருந்தே அறுவடை பண்ணி அப்படியே கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேணுனாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி வாழைத்தாரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தார், இதோட பெரிய தாரும் இருக்குதுங்க. உங்களை நான் வந்து கொரியரில் போட்டு விட்றேங்க. இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, ஒரு ஆறு ரகம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நோண்டி வச்சுருக்கேன். அதில் என்னென்ன ரகம்னா, இது வந்து ரஸ்தாளி பழம்னு சொல்லுவாங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாளி கன்று. இப்போ ஒரு ஒரு கன்று வந்து பார்த்திங்கன்னா இலை அந்த கண்ணுலேயே வந்து வேறு மாதிரி நமக்கு தெரியும், வேறு வேறு மாதிரி தெரியும். ஏன்னா இதில் வந்து தொழில் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்க மட்டும்தான் வந்து அந்த அந்த கன்று பார்த்தாலே இது ரஸ்தாளி கன்று, இது காய் கன்று அப்படின்னு கண் கண்டுபிடிக்க முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா ரஸ்தாளி கன்று. இது ஒரு மாதிரி லைட் ரோஸாக இருக்கும், அப்புறம் வெள்ளை கலரில் இருக்கும் அடி. இது வந்து பார்த்திங்கன்னா பூனை பூனை வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரெட் கலரில் இருக்கிற மாதிரி இருக்கும், செவ்வாழை இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது செவ்வாழை கிடையாது, இது ரெட் கலரில் இருக்கிறது வந்து பூவன் மரம். பூவன்னா வந்து நம்ம படைப்போம் பார்த்திங்களா, ஒரு நல்ல ஃபங்க்ஷன் விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாமிக்கெலாம் வச்சு படைக்கும்போது இந்த பழத்தை தான் வச்சு படைப்பாங்க. இது பார்க்குறதுக்கு செவ்வாழை மாதிரி இருக்குது, ஆனால் செவ்வாழை கிடையாது. இது பூவன் பூவன் பழம்னு சொல்லுவாங்க, பூவன் அது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏலக்கி. ஏலக்கி பாருங்கள், இது ஒரு மாதிரி கலராக இருக்கும், ரெட் கலரு. அடி வந்து ரெட் கலரில் இருக்குது பாருங்கள், லைட் ரெட்டாக இருக்கும். இலைலாம் வந்து பச்சை பசேன்னு, கண்ணும் நல்லா பச்சை பசேன்னு இருக்கும். இது வந்து பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செவ்வாழை பழத்தை விட செவ்வாழை பழத்தை விட நல்ல ரேட்டு போகுது. பழம் வந்து சின்ன சின்ன பழமாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஏலக்காய். இது இதில் வந்து சார் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு கன்று கேட்டார். இது வந்து ஏலக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா பேயன் பழம்னு சொல்லுவாங்க. பேயன்னா ரொம்ப குளுமையான பழம். இது வந்து அம்மெல்லாம் போட்டுச்சுன்னா, அம்மை வந்து நம்ம உடம்பு ஹீட் ஆயிடுச்சுன்னா அம்மெல்லாம் போடும். அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா பேயன் பழம் தான் வந்து வாங்கி கொடுப்பாங்க. அந்த பழம் ரொம்ப ரேட்டு. ஒரு பழம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த மாதிரிலாம் விற்கும். ஆனால் இங்கேயே அவ்வளோ விற்கிதுன்னா சென்னையில் இன்னும் அதிகமாக விற்குங்க. அந்த பழத்துடைய கன்று தான் இது. இதெல்லாம் கழிக்கணும். நம்ம கழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் இதோட இதோட வெட்டி ஏற்கனவே போட்டிருக்கேனே அந்த மாதிரி தான் பார்சல் அனுப்புவேன். இது வந்து பேயன் பழம். இது அதான் அம்மெல்லாம் வந்தால் போட்டால் அம்மை போட்டுதுன்னா வந்து சாப்பிடுவோம் பார்த்திங்களா, ரொம்ப குளுமையான பழம் பேயன் பழம். இது வந்து காய் கன்றுங்க. காய் கன்றுனா நம்ம பஜ்ஜிலாம் போடுவாங்க பார்த்திங்களா, பஜ்ஜி, அதுக்கப்புறம் வீட்டு சமையல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, பொரியல்லாம் யூஸ் பண்ணுவாங்க பார்த்திங்களா, அந்த மரம் இது. இப்போ நாங்கள் வந்து இலையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடுவோம். எனக்கு இருக்கிற அனுபவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்கேனா சாப்பிட போனால் கூட ஹோட்டலுக்கு இது இலையை பார்த்தோன்னே இது வந்து காய் மரம், இது வந்து கற்பூரவள்ளி, இது வந்து பூவனை அப்படி சொல்லிட்டு இலையை பார்த்தே நான் கண்டுபிடிச்சிருவேன். நமக்கு ஏன்னா அந்த மாதிரி அனுபவம் இருக்கிறதுனால மேக்ஸிமம் அந்த வேலை தொழில் பண்ணுறவங்க விவசாயம் பண்ணுறவங்க மட்டும்தான் அந்த மாதிரியே தெரியும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா அதான் அந்த காய் மரம். இது வந்து காய் மரம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துலேயே அதிகமாக இருக்கிறது விவசாயம் பண்ணுறது எல்லாமே வந்து மக்கள், நடுத்தர மக்கள், வசதி படைச்சவங்க எல்லாமே வந்து வழக்கமாக தினமும் சாப்பிட்ற பழம்னு பார்த்திங்கன்னா என்ன பழம், கற்பூரவள்ளி தான். இது வந்து கற்பூரவள்ளி கன்றுங்க. இது மாதிரி நம்மக்கிட்ட ஒரு ஆறு ரகம் இருக்குது. இது வந்து சீப் பார்த்திங்கன்னா அறுபது ரூபா ஐம்பது ரூபா சா சாதாரணமாக அப்படி எல்லாமே அதிகமாக வாங்கி சாப்பிட்றது இதுவாக தான் இருக்கும். ஏன்னா செவ்வாழை அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டாங்க, ஏலக்காய் அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டாங்க, பேயன் அதிகமாக வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நடுத்தர மக்கள் எல்லாமே சாப்பிட்றது, வசதி படைச்சவங்க இல்லாதவங்க எல்லாமே சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இது கற்பூரவள்ளி தான். கற்பூரவள்ளியே நம்மக்கிட்ட பல ரகம் இருக்குது. இது நல்லா நம்பர் ஒன் குவாலிட்டியான ரகம் இது. அந்த மாதிரி நம்மக்கிட்ட ஆறு ரகம் இருக்குதுங்க. உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்கள். இந்த மாதிரி கன்று நாங்கள் வந்து நோண்டி இது மாதிரி யூடியூப்பில் பார்த்துட்டு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு வேணாலும் சொல்லுங்கள். வாழை கன்றுலேருந்து வாழை தார் வரைக்கும் வந்து கொரியரில் கூட போட்டு விட்றோங்க. ஏன்னா நம்மகிட்ட சூப்பரான தாரெலாம் இருக்குது. நான் உரம் எதுவுமே போடுறதில்ல, எரு மட்டும் தான் போடுவேன். ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.